சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சாம்ப சிவனுக்கு மகனாய் நீயே, சாம்ப சிவனுக்கு மகனாய் நீயே, கண்ணினை தந்தன காட்டிடுவாய். பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாண்டியம்மையை பறித்தாய். பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாண்டியம்மையை பறித்தாயே. பார்வதி மடிமேல் நீ தவழ்ந்தாயே, பார்வதி மடிமேல் நீ தவழ்ந்தாயே, அழகு முருகா காத்திடுவாய். வணக்கம். யாருங்க?
அந்த காலம் பாப்பா, அந்த காலம் இந்த காலம். கட்ட வண்டியா மாட்டு வண்டியா அந்த காலம் பாப்பா, அந்த காலம். இப்போ கூட்டு வண்டியா வெள்ளியா இந்த காலம். அந்த காலம், இது இந்த காலம், எல்லாமே வசந்தன் கோக்காலம்.
அண்ணா வணக்கம் அண்ணா. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துட்டு வந்தேன் உன்னை.
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்யா?
அங்கிருந்து எப்ப இங்க வந்த?
அட்டா பாய்ங்க. டேய், ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல பேச்சு இது.
என்ன? ஆமா, குப்பை பறிக்கிருந்தேன் நாங்களும் ஒரு சேர்ந்துங்க.
என்ன பார்த்தா குப்பை பொறுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா.
வந்தால் பார்த்தா அண்ணான்னு கூப்பிடுறான்.
ஆ அடிச்சிருவோம் உங்களுக்கு வா. ஆ
அடிபட்டு பாவலக்கார போபால.
பாக்குறியா?
ஏய், நான் சும்மா பேச்சுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பழக்கெல்லாம் ஏங்கால கிடையாது.
ஆ என்ன?
இதுக்குன்னே ஒரு ஆளுக்குறான் பேர் மிருதங்காரன்.
யாரு?
அவனுக்கு தீ காட்டு பாத்து கிடப்பான்.
டேய்,
யாரை பார்த்து பாக்குறியான்னு கேக்குறேன்.
பட்டு பாவாடை பாக்குறியான்னு கேட்டேன்.
பட்டு பாவாடியா?
என்ன ஐயோ?
அடிபட்டு பாவாடைக்கார பொம்மால
ஆ என்னை பார்த்து ஆ
உன்னை பார்த்து எங்குற இந்த ஆம்பளை
ஆம்பளையா நீ?
ஆம்பளை இல்லடி, பஸ் ஸ்டாண்ட் சுத்து ஒன்பது ஒன்பது.
ஆ டேய்,
என் மவனை கேட்டுக்கிட்டு என் கைய கோட்டை கோட்டை நாய் போடும்.
கை கட்டிட்டியா?
அடி தொட்டு கிட்ட வேணும்னா சுத்தமான வித்தவுட்டு நான் காலையில வாத்தியார் கையில் வாங்கி தரேன்.
இருக்கா? உங்ககிட்ட ஒரு ரூபாய் இல்லை.
ஆஹா, ஒட்டுக்காரு சாவி தரேன், இடுப்புல நீ வச்சுக்க.
ஆ ஐயோ யோ, பொட்டிக்கார் சாவிலாம் வேணாம், அது மொட்டையா இருக்கும்.
வச்சுக்கிறேன். ஐயோ, அடடே,
மிருதங்கார் மாமா சாவி குடியா?
ஏய் அடி பாவி, மோசம் போயிடாதிரி.
என்ன ஐயா?
அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்லை.
கட்டாய்.
துணு விட்டு அப்படியே கவுந்து வச்சுட்டு பார்த்து தூக்கிடுவான். எதுக்கும் லாய்க்கு கிடையாது. ஓ
ஆளை பார்த்தாலே சாவி காட்டுங்க.
அடடே, மிருதங்காரன் ஆளுதான் அப்படி.
அவர்கிட்ட ஆள் தான் ஆள் எப்படி?
இங்கேயே ரெண்டு அடிக்கிறாரு, இங்கேயே ரெண்டு அடிக்கிறாரு, ஊட்டி ரெண்டு அடிக்கிறாரு.
அடடே, இங்கேயும் ரெண்டு அடிக்கிறாரு. என்னத்தா அப்படி சொல்லு.
புள்ளி சுட்டு அவர் ஆச்சரிப்பா.
ஆச்சரியா அவரு.
ஆமா, அடி கண்ணு பூங்காவானோ எங்கடி காணோம், கண்ணு பூங்காவானோ. ஏய், காலி பண்ணிட்டு போற. இது வச்சுதான் மெயின்டைன் பண்ணிக்கிற, காலி பண்ணிட்டு போற. அடி உனக்கு எனக்கும் பொருத்தந்தான், ஒப்பம் பார்த்தா பொருத்தந்தான். உனக்கு எனக்கும் எனக்கு உனக்கும் உனக்கு எனக்கும் பொருத்தந்தான், ஒப்பம் பார்த்தா பொருத்தந்தான்.
எனக்கு உனக்கும்
உனக்கு எனக்கும் பொருத்தந்தான், ஒப்பம் பார்த்தா பொருத்தந்தான்.
ஐயோ, இருட்டுனா எனக்கு பையா.
இதுவெல்லாம் இருட்டுல தாண்டி பண்ணணும், பகல்ல பண்ணக்கூடாது.
என்ன வேலை? என்ன வேலை சொல்ற?
அடி இருட்டு வேலை, யாரும் இல்ல சமயம், நீயோ நானோ நானோ நீயோ.
ஆ ஐயோ,
இந்த பக்கம் நினைக்கிறியா? இந்த பக்கம் போட்டு நானு. அடி இருட்டு வேலை
வீட்டு வேலை.
நீயும் நானும் ஜம்மு ஜம்மு சால முளக்கா பச்சை முளக்கா
ஆ, ஐயோ யோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
உம்மா உம்மா
ஆ, ஐயோ
பூங்காவானோ
யோ, என்ன
ஏய், இவ்வளோ நேரம் வெண்ணிக்கிறனே
வெண்ணிக்கிறியா?
வர்ணிக்கிறனே, உனக்கு எதனா வருதா?
எனக்கு எதுவும் வரல.
ஆ, என்ன வர்ற மாதிரி இருக்குதா?
ஆமா,
வர்ற மாதிரி இருந்ததுன்னா பின்னாடி வைக்க போறத போய் இங்கே போட்டு அசிங்கமா போடும்.
யாருன்னு தெரியாம அகட விகடமாக பேசக்கூடாது.
யார் மணி? எல்லாரும் ஜாட்டி இல்லாத பேச மாட்டாங்க. இந்த கம்பெனில ஒரு 4 பேர் இருக்கிறாங்க.
யாரு?
அகிலேஷ், அவன் பேர் என்னது? வெற்றி, எலி, சுரேஷ்,
எலி யாரா அவன்? டேய்
அதான் அர்ஜுன். அர்ஜுன்
டேய் எலி அவன் சொல்ற வரைக்கும்
அர்ஜுன். ஏய், என் ஆடு பயிரடி, ஆட்டு பயிரடி.
என்ன ஆடு பயிரா? ஆடு பயிலாட்டி ஏன்டா உயிரோடு இருக்கிற?
இரு இரு, நீ யாரு, இறந்த ஊரு, இது வரையும் சொல்லிட்டு கிளம்பினேன்.
யாரும் இறங்கலைங்க. இது என்ன நாடு?
வரவங்களும் என்னைய தான் கேட்டு தெரிஞ்சுப்பாங்களா?
நேரத்துக்கு ஒன்று வேலைக்கு வச்சுக்கிறான்.
இது என்ன நாட்டு கேக்குறியா?
ஆமா.
கடப்பேரி.
டேய், அதுவோ சிற்றூர்.
அது சித்தூர்.
சிற்றூர் இல்லை, சிறிய ஊர்.
அடடே, அங்க தேசம்.
ஆண்டு வரக்கூடிய மன்னர்
அவருமா?
யார்? அவங்க
நீ அவசர போற. அவரு ராஜா, மகாராஜா, கர்ண மகாராஜா.
கர்ண மகாராஜா இருக்கிறாங்களே, அவங்க மனைவி தெரியுமா?
ஆமா. அடடே!
என்ன,
அவங்க மனைவி நீ இருக்க மாட்டேன்னு தெரியும். ஒரு வாட்டி தானே ஏமாறுவான் ஒருத்தன். ஒன்பது வாட்டியா ஏமாறு.
அவங்க மனைவி இருக்கிறாங்க தெரியுமா தெரியாதா?
ஆ, தெரியுமே.
யாரு?
பொண்ணுரியம்மா,
அந்த அம்மாவுக்கு தோய் பெண்.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் தெரியாதே மன்னர் பேசிக்கிறேன்.
பெரிய பேர் தான் வச்சிருப்பாங்க போல இருக்கே.
ஆமா,
எப்படி பார்த்தாலும் ஒரு மயம் இருக்குமா?
பேர் கூட அம்மான்னு சொல்லுவாங்க.
உன் பேர் என்னம்மா?
என்னுடைய பெயரோ காவியா.
காவியா.
இருந்தாலும்
ஒட்டிக்காந்து தூக்கி போட்டு அடிக்குது. பாத்தியா? இவ்வளோ நேரம் ஆம்பளை வேஷம் ஆடிக்கிறாங்க. எல்லாம் தூக்கி தூக்கி இருந்தானுங்க. ஓய்ங்க. பொம்னாட்டி வேஷம் எப்போ வந்ததோ அந்த மிருதங்காலிருந்து பொட்டிக்காலிருந்து உக்கானக்காலிருந்து மொத்த பேருக்கு தூக்கி போட்டு அடிக்குது. அவர் கிடையாது, அவர் பெரிய மனுஷமா. சரி, இருந்தாலும்
அம்மாவை காண வேண்டும்.
மகாராணி அம்மா வர வேண்டும். புறப்படுங்கள் போகலாம்.